ஆசிரியர் தினத்திற்காக சிறப்பு பாடல், ஆசிரியருக்கு நன்றி நவிலும் பாடல். வணக்கம் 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 ஆசிரியர் குழுவே வணக்கம். வணக்கம் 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 ஆசிரியர் குழுவே வணக்கம். கற்றோம் பற்பல நூல்கள் உங்கள் துணையுடன் நாங்கள். கற்றோம் பற்பல நூல்கள் உங்கள் துணையுடன் நாங்கள். தாயின் கனிந்த அன்பு தந்தையின் கண்டிக்கும் பண்பு. தாயின் கனிந்த அன்பு தந்தையின் கண்டிக்கும் பண்பு. இருவரின் தன்மையர் நீங்கள் கொண்டோம் பாசம் நாங்கள். இருவரின் தன்மையர் நீங்கள் கொண்டோம் பாசம் நாங்கள். கடினமான படிப்பும் எளிதாயாகும் உம்மால். கடினமான படிப்பும் எளிதாயாகும் உம்மால். விடைகள் காணா புதிரும் விளக்கமாகும் உம்மால். விடைகள் காணா புதிரும் விளக்கமாகும் உம்மால். அறிவு கண்ணை திறந்தீர் புது உலகம் கண்டோம் நாங்கள். அறிவு கண்ணை திறந்தீர் புது உலகம் கண்டோம் நாங்கள். வணக்கம் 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 ஆசிரியர் குழுவே வணக்கம். வணக்கம் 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 ஆசிரியர் குழுவே வணக்கம். தவறுகள் இழைத்த போதும் காத்திருமது பொறுமை. தவறுகள் இழைத்த போதும் காத்திருமது பொறுமை. தோல்வியில் துவண்ட போதும் நட்பாவது உமது பெருமை. தோல்வியில் துவண்ட போதும் நட்பாவது உமது பெருமை. ஒழுக்கம் அறநெறி கற்பித்தீர் வாழ்க்கை பாடம் படிப்பித்தீர். ஒழுக்கம் அறநெறி கற்பித்தீர் வாழ்க்கை பாடம் படிப்பித்தீர். மண்ணில் விதைத்த விதையொன்று வானம் தொடுமே மரமாகி. மண்ணில் விதைத்த விதையொன்று வானம் தொடுமே மரமாகி. கனவுகள் கண்டோம் கண்ணோடு கனிந்து மலர்ந்தது நனவாகி. கனவுகள் கண்டோம் கண்ணோடு கனிந்து மலர்ந்தது நனவாகி. எல்லா புகழும் உங்களுக்கே உள்ளத்தின் நன்றி நவின்றோமே. எல்லா புகழும் உங்களுக்கே உள்ளத்தின் நன்றி நவின்றோமே. வணக்கம் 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 ஆசிரியர் குழுவே வணக்கம். வணக்கம் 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 ஆசிரியர் குழுவே வணக்கம். நன்றி. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே.